ஹர ஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. கல்யாண தடை, ஜாதக பொருத்தம் எல்லாம் ஜாதகத்துல வந்து கல்யாணம் ஆகக்கூடிய நேரம் வந்துடுது அப்படின்னு ஜாதகம் சொல்றது. ஆனாலும் கல்யாணம் தள்ளி போறது. எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியாச்சு, எத்தனையோ கோவிலுக்கு போயாச்சு கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு, ஆனாலும் நல்ல வரன் கிடைக்க மாட்டேங்கிறது. அதனால ரொம்ப மன உடைச்சல், மன அழுத்தம், ஒரு மன நிம்மதி சீர்குலைஞ்சு போறது, இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சத்ரு சம்ஹார த்ரிஷதி இதை படிச்சு இந்த ஹோமத்தை பண்றதுனால பலவிதமான நன்மைகள் உண்டு. எதற்கு இந்த திரிசதி படிக்கணும் அப்படின்னாக்க, இது வந்து பலவிதமான காரணங்கள் இருக்கு. நான் இதை பத்தி ஏற்கனவே என்னுடைய முன்னாடி சில பதிவுகளை நான் வந்து பகிர்ந்திருக்கேன். கல்யாண தடை அப்படிங்கிறது இந்த திரிசதி படிச்சா நீங்கும். என்ன அப்படின்னா, முருகனுக்கு 6 முகம் உண்டு. இந்த திரிசதி வந்து படிக்கும் பொழுது சிவன் வந்து தன்னுடைய 5 முகத்தை வச்சுட்டு குழந்தை மாதிரி ஆடி வருவார். சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணிய சுவாமிக்கு மிஞ்சின தெய்வம் இல்லைன்னு நம்மளுடைய இதுல முன்னோர்கள் எவ்வளவு தூரம் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த முருகனை வழிபடும் பொழுது கல்யாண தடை விலகும். சில கோவில்கள் இருக்கு, முருகன் கோவில் திருப்பரங்குன்றம். அங்க வந்து போனாக்க தெய்வ யானை திருமணமாம் திருப்பரங்குன்றம்னு குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம்ன்ற அந்த பாட்டுல இருக்கவே இருக்கு. சில திருப்புகழ் இருக்கு. குருஜி ஏ.எஸ். ராகவன் ஐயா அவர்கள் திருச்செந்தூர் முருகனை பத்தி பாடும்பொழுது விரல்மாறன் 5 அப்படிங்கிற அந்த திருப்புகழ், அந்த திருப்புகழ்ல அதை வந்து பாடினாக்க நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கட்டும், கல்யாண தடையில இருக்கட்டும், அந்த கல்யாண தடை விலகும் அப்படிங்கிறதுக்கு விரல்மாறன் 5 அப்படின்ற அந்த திருப்புகழை பாடினாக்க, பாட முடியல அட்லீஸ்ட் கேளுங்க, அதை கேட்டாக்க கல்யாண தடை விலகும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நான் சொல்லி நடந்திருக்கு. சத்ருசம்ஹார திரிசதி இது வந்து எதற்காக இது சொல்றேன் அப்படின்னா, இப்போ நாங்கள் வந்து அதை படிக்க போறோம். இந்த திரிசதி எங்க எழுதப்பட்டதோ அந்த இடத்துல இதை வந்து படிக்க போறோம். பெரும்பாலும் என்னை நானே ஏத்துக்க முடியல, அப்ப நான் எப்படி இன்னொருத்தர் ஏத்துக்கிறது? இது வந்து ஒரு அகச்சத்ரு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. When I am not able to accept myself, how can I accept somebody else as my life partner? ரெண்டாவது, இந்த தாழ்வு மனப்பான்மை, இதெல்லாம் வந்து இந்த விஷுத்தி சக்கரா பிரச்சனைகள். ஓகே, இந்த விஷுத்தி சக்கரா பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னாக்க இந்த திரிசதி வந்து படிக்கும்போது நமக்கு இந்த அகச்சத்ருவானது அகன்று நம்மளுடைய மைண்ட், பாடி அண்ட் சோல் அதெல்லாம் ஒரு நிலை ஆகும். அப்போ கல்யாண தடையானது விலகும். கல்யாணத்துக்கு என்னென்ன தடைகள் இருக்கோ அதுவும் விலகும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டத்தில் பெத்தவங்களே தன்னுடைய குழந்தைக்கு கல்யாணம் பண்றதை தள்ளி போடுறாங்க. ஏன் அப்படின்னாக்க அந்த பொண்ணு வந்து சம்பாதிக்கலாம், பையன் வந்து ஒரே பையன் சம்பாதிக்கிறதுக்கு இருக்கலாம், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எங்க இவங்கள வந்து அவங்க கிட்ட பிரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற காரணத்துல அவங்க வந்து பண்ண மாட்டாங்க, தள்ளி போடுவாங்க. இல்லையா கல்யாணமே பண்ணாலும் பிரிச்சிடுறாங்க. அவங்களுடைய பயத்துக்காக, அவங்களுடைய இன்செக்யூரிட்டிக்காக இந்த மாதிரி சில இந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. நம்மளும் எத்தனையோ விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இதை வந்து நான் பர்சனலாக டீல் பண்ணியிருக்கேனான்னு கேட்டால் இல்லை, இது செவி வழியாக கேட்ட ஒரு சில விஷயங்கள் தான். அதையும் நான் வந்து பதிவு பண்ணுறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா தவறான ஒரு தகவலை வந்து நான் பகிர மாட்டேன். அதில் எனக்கு உடன்பாடும் கிடையாது, அவசியமும் கிடையாது. ஸோ இதெல்லாம் அகச்சத்ருக்கள். இந்த அகச்சத்ருவை ஜெயிக்கிறதுக்கு நமக்கு வந்து இந்த சத்ருசம்ஹார திரிசதி வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்கும். அகச்சத்ரு, புறச்சத்ரு, அதாவது அந்தர்முக சத்ரு, பகிர்முக சத்ரு அப்படின்னு சொல்லுவோம். அந்தர்முக சத்ருங்கிறது நமக்கு உள்ள இருக்கிற சத்ரு, எனிமி விதின். பகிர்முக சத்ரு வெளியில இருக்கிற சத்ரு, எனிமி அவுட் சைடு. இந்த உலகத்துல நம்ம யூகிக்கிற சத்ரு தான் நமக்கு வெளியில இருக்கான், புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரியான சத்ரு நம்மளை விட்டு விலகுவாங்க, விலகும் அப்படிங்கிறது ஒரு இது. அதுக்கப்புறமா இந்த வஞ்சகம் பண்றது, அடுத்தவன் நாசமா போகணும் அப்படிங்கிற ஒரு சத்ரு இருக்கு. அந்த மாதிரி ஏதாவது அதுக்கு பேர் தான் வாமாச்சாரம், ஏவல், பில்லி, சூன்யம், செய்வினை அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரியான ஏதாவது பிரயோகங்கள் பண்ணியிருந்தா கல்யாண தடை நிறைய ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசம். ஒன்னா இருக்கிற தம்பதியை பிரிக்கிறதுக்கு நிறைய இது பண்ணுவாங்க. அப்போ இந்த சத்ரு சம்ஹார திரிசதி படிக்கும் பொழுது இந்த மாதிரியான சத்ருக்கள் எல்லாம் நம்ம ஜெயிக்கிறதுக்கு நமக்கு முருகன் வந்து உறுதுணையா இருப்பார் அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்றது. நான் என் கண் கண்ட பலன் நிறைய பேருக்கு இது சொல்லியிருக்கேன், பண்ணியிருக்காங்க. அவங்க வாழ்க்கை நல்லா சுபிக்ஷமா இருக்கு. எதற்காக இதை சொல்றேன்? இப்போ முருகன் வந்து நல்லா யோசிச்சுக்கோங்க, சத்ருவை சம்ஹாரம் பண்ணலை, சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணலை.
அவர் வந்து அந்த சத்ருவை ஜெயிச்சார். என்னைக்குமே ஒரு சத்ருவை அழிக்கக்கூடாது. நாம் ஒருத்தர் அழிக்கணும்னு போகும்போது நம்ம அழிவு நாமளே தேடி போவோம். அதே இது சத்ருவை ஜெயிக்கணும்னு நம்ம வந்து சங்கல்பத்தை வச்சு என் வாழ்க்கையில சரி அவன் ஏதோ பண்ணிட்டான், அவன் வழியில் அவன் பார்த்துட்டு போட்டும், நான் என் வழியில் நான் போறேன் அப்படின்னா அது நியாயமான ஒரு கோரிக்கை. நான் அது அந்த மாதிரி என்கிட்ட கேட்டு வரவங்கள நான் கண்டிப்பாக உதவி செய்வேன். நான் பட்ட வேதனை அவனும் படணும் அப்படின்னு வராங்களா, சாரிப்பா என்கிட்ட வராத, இதற்குன்னு எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள நீ பார்த்துன்னு போய்க்கோ, எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, நீ பண்ணுறது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், அதற்கு எனக்கு உரிமை இல்லை. அந்த ரியலைசேஷன் உனக்கு எப்போ வருதோ அப்போ வரட்டும், அந்த காரியத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு நான் ஒதுங்கிடுவேன். இது என்னுடைய எனக்கு உடன்பாடு இல்லாத சில விஷயங்கள் நான் என்றைக்குமே செய்ய மாட்டேன், அதை செய்யவும் கூடாது. எதற்கு இதை சொல்கிறேன், நிறைய பேர் வந்து மிஸ்லீட் பண்ணுறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட இது, அதை பற்றி எனக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நான் அதை சரி தவறுன்னு சொல்கிறதுக்கு எனக்கு அருகதை இருக்கான்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. நான் யார் அதை வந்து ஒருத்தர் வந்து பண்ணுறது சரி தப்புன்னு சொல்கிறதுக்கு இல்லையா? அதாவது அவங்கவுங்களுடைய இதை விட்டது. ஸோ அவங்களாவே இந்த இதை ரியலைஸ் பண்ணணும். இப்போ இந்த கல்யாணத்துக்கு என்னென்ன தடைகள் இருக்குது? நவகிரகங்கள் வந்து சரியில்லாமல் இருக்கலாம், கர்ம வினைகள் வந்து இருக்கலாம், ஏதாவது சாபங்கள் இருக்கலாம், ஓகே, இல்லை தன்னைத்தானே நிராகரிக்கலாம், தாழ்வு மனப்பான்மை, லோ செல்ஃப் எஸ்டீம் அப்படின்னு சொல்கிறோம். நிறைய பேருக்கு இது இருக்கிறதே தெரியாது. அதுதான் இதில் கொடுமை. இந்த லோ செல்ஃப் எஸ்டீமுடைய பிரச்சனையே வந்து நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஜெயிக்கணும். இதெல்லாம் அகச்சத்ருக்கள். இந்த அகச்சத்ரு ஜெயிச்சா புறச்சத்ரு ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். இந்த சத்ருசம்ஹார திரிசதி படிக்கிறதுனால நம்ம மனசுக்கு ஏற்ற ஒரு வரன் கிடைக்கும். அதாவது மனம் போல் மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. நம்ம மனசை வந்து பகவானோட ஒருநிலைப்படுத்தி நம்மளோட வைப்ரேஷன்ஸை இன்க்ரீஸ் பண்ண முடியும். அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் இந்த சத்ருசம்ஹார திரிசதி படிக்கும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதை வந்து ஒரே பதிவில் போடலாம். ஆனால் ரொம்ப நேரம் ஆகும் இதை பற்றி பேசினா. நான் பேசுறதுக்கு நான் ரெடி, கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு 28 நிமிஷம் 30 நிமிஷம் போட்டாக்க நிறைய பேர் கேட்க மாட்டேன்றீங்க. ஸோ அதனால் ஒரு ஒரு இதாக பலவிதமான எபிசோடாக போட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்களுடைய பாணியில் இதை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த முயற்சியில் சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு சொல்கிறதுக்கு நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். இதில் ஓரளவுக்கு சக்சீட் ஆயிருக்கேன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் தான் உங்களுடைய feedback matters a lot to me. So அதை நீங்கள் தான் சொல்லணும், உங்களுடைய இதுக்கேற்ற மாதிரி இருக்கா அப்படிங்கிறது. ஸோ உங்களுடைய கல்யாணம் தடைப்பட்டு போயிட்டு இருக்கா, எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணி உங்களுக்கு தேவையான பலன் கிடைக்கலையா? இது பலவிதமான எதற்கு கல்யாணம் நடக்கலை அப்படிங்கிறதுக்கு பலவிதமான சாபங்கள் இருக்காங்க. குலதெய்வதா சாபம், பித்ரு சாபம் மாதிரி பலவிதமான சாபங்கள் இருக்காங்க. அதை பற்றி ஏற்கனவே நான் பலவிதமான பதிவுகளையும் போட்டிருக்கேன். ஸோ அது என்ன ஏதுங்கிறத அலசி ஆராய்ஞ்சு கண்டுபிடிச்சு உங்களுக்கு அந்த கல்யாண தடை, விவாக தடை என்ன இருக்கோ அது நீங்கிறதுக்கு இந்த திரிசதி வந்து ஒரு வரப்பிரசாதம். அடுத்தது, நிறைய பேர் கல்யாணம் ஆயிருக்கும், ஆனால் இல்லற வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருப்பின் இந்த திரிசதி படிக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்த வேறுபாடுகள் விலகி அவங்களுக்குள்ள ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை ஏற்படும். ஓகே, ஸோ உங்க குடும்பத்துல கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் சதா சர்வத்திர காலமும் சண்டை போட்டுட்டே இருந்து ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கா, இந்த திரிசதி படிக்கிறதுனால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இது அப்பட்டமான உண்மை, சாஸ்திரம் சொல்றது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட இமெயில் ஐடியும் ஃபோன் நம்பரும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் வாழ்க்கையில் சகல சௌபாகியமும் அஷ்டைஸ்வரியமும் தெய்வ சக்தியும் கிடைக்கிறதுக்கு குருநாதரையும் அம்பாளையும் வேண்டிக்கிறேன். பரிபூர்ண ஆசீர்வாதம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர.